அனைவருக்கும் வணக்கம். villupuram மாவட்டம் திருவக்கரை கிராமத்தை சேர்ந்த நபர் bhaskaran. திருவக்கரை பஞ்சாயத்தோட முன்னாள் பிரசிடென்ட். இவரு ஒரு திமுக காரர். அந்த ஏரியாவில் வந்து திருவக்கரை bhaskaran அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு அடையாள பேரும் இருக்கு. இப்போ என்னவா இருக்காரு அப்படின்னா திமுக சார்பில் வந்து வானூர் மேற்கு ஒன்றிய பொறுப்பாளரா இருக்காரு. பட் இவருடைய சொந்த ஊர் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருவக்கரை. இந்த திருவக்கரையை சேர்ந்த ஒரு 35 வயது பெண், 9 வயசுல அவங்களுக்கு ஒரு பையன் இருக்காங்க. 5 வருஷமா கணவனை பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க பேர் வந்து சொல்ல வேணாம் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க கொடுத்த ஒரு கம்ப்ளைண்ட் தான் இப்போ தமிழ்நாடு முழுக்க ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. நவம்பர் 19ஆம் தேதி அங்க இருக்கக்கூடிய கோட்டக்குப்பம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல அந்த பெண், அந்த பேர் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன், அந்த பெண் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்ட்ல அவங்க சொல்லியிருக்க விஷயம் என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அவங்க அவங்களுடைய தகவல் எல்லாத்தையும் சொல்லணும் இல்லையா, அது மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து திருமணமாகி வேற ஒரு நபர் கூட ஒரு 4 வருஷம் வாழ்ந்திருக்காங்க. மொத்தம் இவங்களுக்கு திருமணமாகி 10 வருஷம் ஆகுதுங்க. ஃபர்ஸ்ட் 5 வருஷம் கணவர் கூட வாழ்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கணவர் கூட பிரச்சனை வந்துட்டு திருவக்கரையில இருக்கக்கூடிய அவங்க அம்மா வீட்லயே வந்து அந்த வாழ்க்கையை அப்படியே வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில வந்து பூக்கடை வச்சு அதை விற்கிறது தான் இவங்களுடைய தின தொழில். அவங்களுடைய பையனுக்கு வந்து 9 வயசு. இவங்க கூட தான் அந்த பையன் வந்து வாழ்ந்துட்டு இருந்திருக்கான். சோ அப்படி பூக்கடை வச்சு அம்மா வீட்டுல இருந்து பொழைச்சிட்டு இருந்த அந்த பெண் வந்து பக்கத்து ஊர்ல ஒரு இடம் வாங்கி ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா காசெல்லாம் சேர்த்து ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கிறாங்க. வீடு கட்டுறப்போ அதுக்கு ஜல்லி வாங்கணும், கல்லு வாங்கணும், மணல் வாங்கணும் அப்படிங்கிற வேலைலாம் இருக்குல்ல. அந்த வழியா இந்த திருவக்கரையை சேர்ந்த bhaskaran கூட இவங்களுக்கு ஒரு, அதாவது இவங்களுக்கு ஒரு கான்டாக்ட் அப்படிங்கிறது ஏற்படுது. அவர் வழியா ஊர்ல வந்து ஒரு ஒன்றிய செயலாளரா இருக்காரு, அந்த பகுதியில ஒரு பெரிய ஆளா இருக்காரு திமுகவில் அப்படின்னா அவர்கிட்ட சொன்னா ஈஸியா செங்கல் வந்து இறங்கிடும், ஈஸியா மணல் வந்து இறங்கிடும், இல்ல அவரே கூட அந்த தொழில் பண்ணிட்டு இருக்கலாம்ல. சோ அது மூலமா அந்த நபர் கூட இந்த பெண்ணுக்கு ஒரு அறிமுகம் கிடைக்குது. அறிமுகம்னா வேற எதுவும் கிடையாது, இத மாதிரி கல்லு வேணுங்க அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுத்துட்டு தான் எல்லாத்தையுமே வாங்கிட்டு ப்ராப்பரா இருந்திருக்காங்க. பட் ஒரு நேரத்துல அந்த bhaskaran அடிக்கடி போன் பண்றது, டார்ச்சர் பண்றது அப்படிங்கிற மாதிரி இந்த bhaskaran ஆரம்பத்துல அவருடைய வேலையை ஆரம்பிச்சிருக்காரு. பட் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா அந்த பெண்ணுகிட்ட நேராவே பேசியிருக்காரு. அந்த பாஸ்கரனுக்கு இன்னும் திருமணம் ஆகலன்னு சொல்றாங்க. சோ என்ன பேசியிருக்காரு அந்த bhaskaran அப்படின்னா, எனக்கு கல்யாணம் ஆகல, உனக்கு திருமணமாகி உன்னுடைய கணவர் வந்து உன் கூட இல்ல, நீ வந்து உங்க அம்மா வீட்டுல தான் வாழ்ந்துட்டு இருக்க. சோ நாம ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கலாம், இல்ல அத மாதிரியான ஒரு முயற்சி கூட பண்ணல, நாம ரெண்டு பேரும் அடிக்கடி நெருக்கமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுகிட்ட அந்த bhaskaran பேசியிருக்காரு. அந்த பெண் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தன்னுடைய மகனுக்கு இப்ப 9 வயசு, தன்னுடைய மகன் ஆளாகி தான் தனக்கு ஒரு வாழ்க்கை உருவாகும்னு நினைச்சு சில அம்மாக்கள் போயிட்டு இருப்பாங்கல்ல. சோ அத மாதிரி போயிட்டு இருக்கவங்க இந்த ஆள் சொன்னதை கேட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் அந்த ஆளோட காலை எடுக்காம விடுறது, அந்த ஆள் இருக்கிற பக்கமே போகாம விடுறது அப்படி இருந்திருக்காங்க. பட் ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி ஜூன் மாசம் என்ன பண்ணிருக்காரு இந்த bhaskaran அப்படின்னா, அவங்க அந்த பூக்கடைலாம் முடிச்சுட்டு அந்த பக்கமா நடந்து போறப்போ மிரட்டி அங்க இருக்கக்கூடிய அவருடைய கார் ஷெட்டுக்கு வந்து உங்ககிட்ட பேசணும், அது சம்பந்தமா பேசணும், இது சம்பந்தமா பேசணும், ஏன்னா அவர்கிட்ட இவங்களுக்கு வியாபாரம் நடந்திருக்குல்ல, குழுக்கள் வாங்கல் நடந்திருக்குல்ல, சோ பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அது அங்க இருக்கக்கூடிய அவருடைய கார் ஷெட்டுக்கு கூப்பிட்டு போயிருக்காரு. அங்க போயிட்டு அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் அப்படிங்கிறது பண்ணியிருக்காரு. இது முதல் குற்றம். 6 மாசத்துக்கு, கிட்டத்தட்ட ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி இது நடந்திருக்கு. அடுத்து என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அந்த பாலியல் பலாத்காரம் பண்றதை அந்த பெண்ணை அரை நிர்வாணமா இல்ல நிர்வாணமா புகைப்படம் எடுத்து வச்சுட்டு வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு இதையே ஒரு தொடர்ச்சியான வேலையா பார்த்திருக்காரு. அன்னைக்கு அந்த பெண்ணிட்ட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீ என் கூட இதை மாதிரி அடிக்கடி அட்ஜஸ்ட்மெண்ட்ல இரு, இல்ல நீ வெளியில போய் சொல்லு அப்படின்னா அது இருக்கு பாரு உன்னுடைய வீடியோ, நான் வெளியில வெளியிட்டுருவேன், உன்னுடைய மானம் பங்கம் எல்லாத்தையும் வாங்கிடுவேன், நீ காவல் நிலையத்துக்கு போனீங்கன்னா கூட என்ன யாரும் எதுவும் நடவடிக்கை எடுக்க போறது கிடையாது, ஏன்னா இந்த மாவட்டமே என்னுடைய கையில இருக்கு, நான் வந்து திமுகவிலேயே ஒன்றிய பொறுப்பாளர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பெண்ணும் வேற வழியே இல்லாம வீடியோ வச்சிருக்கான், கட்சியில ஒரு பெரிய ஆளா இருக்கான், என்ன நடவடிக்கை எடுக்க முடியும், நாம தனியா இருக்கோம், நம்மளுக்கு பையன் 9 வயசு பையன் தான் அப்படிங்கிறதுனால அந்த பெண் வேற வழியே இல்லாம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. பட் இவன் தொடர்ச்சியா உடனே இவன் நினைக்கிறப்போ அவங்க என்ன வேலையா இருந்தாலும் சரி எதுவா இருந்தாலும் சரி நினைக்கிறப்போ ஃபோன் பண்ணி இதை மாதிரி இந்த இடத்துக்கு வா அதை மாதிரி சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 6 மாசமா அந்த பெண்மணியை வந்து ரொம்ப இதை மாதிரி பலாத்காரம் பண்றது, செக்ஷுவலா டார்ச்சர் பண்றது, வீடியோ எடுக்கிறது அப்படிங்கிற விஷயத்த பண்ணிட்டே இருந்திருக்கான். பட் ஒரு அளவு வரைக்கும் அந்த பெண்ணால தாங்க முடியும், ஐயோ நமக்கு யாருமே இல்லையே, நம்ம இவனை மீறி என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த பயத்துல எல்லாத்தையும் தாங்கிட்டு இருந்திருப்பாங்க. பட் ஒரு நேரத்துக்கு அப்புறம் தாங்க முடியாதுல்ல, இவங்கிட்ட நம்மளால தாங்க முடியாதுடா, அதுக்கு வந்து நம்ம அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல உண்மையை வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு வெளியில வருவாங்கல்ல. சோ அப்படிதான் நவம்பர் 19ஆம் தேதி கோட்டக்குப்பம் காவல் நிலையத்துல வந்து அந்த பெண் வந்து இவங்களுக்கு நடந்த மொத்த விஷயத்தையும் இதாங்க எனக்கு நடந்தது, இந்த நபர் தாங்க நடத்தினார் அப்படிங்கிற அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்திருக்காங்க. சோ அதுக்கப்புறம் காவல்துறையினர் பொதுவாக இந்த மாதிரி விஷயங்கள்ல வழக்கு பதிவே செய்ய மாட்டாங்க. அந்த பெண்ணை ஏதாவது பேசி சமாளிச்சு அந்த மாதிரி விஷயங்கள் வெளியில தெரிய வராம பார்த்துப்பாங்க. பட் இந்த விஷயம் எப்படியோ வெளியில லீக் ஆயிடுச்சு. காவல்துறை முறையா வந்து கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத பதிஞ்சிருக்காங்க. ஆனா என்ன அப்படின்னா இன்னும் அந்த bhaskaran கைது பண்ணல. அந்த bhaskaran வந்து தலைமறைவா இருக்காரு. இதே வேற ஒரு சம்பவமா இருக்கு அப்படின்னா, வேற யாரோ ஒரு பொறுக்கி நபர் இத மாதிரி நடந்திருந்தா போலீஸ் அவனை உடனடியா பிடிக்கணும் அப்படின்னா 24 மணி நேரத்துல காலில் சுட்டு கூட உடனடியா பிடிச்சிருவாங்க. பட் இவனை இன்னும் காவல்துறை ஒரு நடவடிக்கை எடுத்து பிடிக்காம இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு ஒன்றிய பொறுப்பாளர் தானப்பா, அவருக்கு என்னப்பா அந்த அளவுக்கு அங்க பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ் இருக்க போதா அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் வந்து அந்த ஒன்றிய பொறுப்புக்கு வந்து எப்படி வந்திருக்காரு அப்படின்னா, அந்த villupuram மாவட்டத்துடைய எம்எல்ஏ லட்சுமணன் அப்படின்னு சொல்றாங்க. அவர் தான் இப்ப 2021 திமுக தரப்புல இருந்து அங்க நின்னு ஜெயிச்ச நபர். இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கேல இருந்த நபர். அந்த பகுதியோட சட்டமன்ற உறுப்பினரா யார் இருக்காங்களோ இல்ல மாவட்ட செயலாளரா யார் இருக்காங்களோ அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கும் கீழே இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளரை நியமிக்கக்கூடிய அந்த வேலை அப்படிங்கிறது. சோ அந்த லட்சுமணன் அப்படிங்கிற நபர் தான் இந்த வானூர் மேற்கு ஒன்றிய பொறுப்பாளரா இந்த பாஸ்கரனை ஆக்கியிருக்காரு. சோ எம்எல்ஏ வரைக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. அதுவும் அதிமுகவுடைய ஒரு முக்கிய புள்ளி CV சண்முகத்தை எதிர்த்து நின்று இந்த லட்சுமணன் ஜெயிச்சிருக்காரு அப்படிங்கிறப்போ கண்டிப்பா திமுகவுல ஒரு மரியாதை அப்படிங்கிறத கொடுப்பாங்க. அவருக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கும். சோ அதனால இதுக்கு பின்னாடி ஒரு பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாரும் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. அதனாலதான் இப்ப 4 நாள் ஆகியும் இன்னும் இந்த பாஸ்கரனை காவல்துறையினர் கைது பண்ணல அப்படின்னு எல்லாம் பேசுறாங்க. எனக்கும் அதுதான் தோணுது. ஏன்னா அந்த பெண் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா அடுத்த ஒரு 2-3 மணி நேரத்துல காவல்துறை நினைச்சிருந்தா அந்த பாஸ்கரனை கைது பண்ணிருக்கலாம். பட் ஒரு 4-5 நாளா கைது பண்ணாம தாமதம் அப்படிங்கிறது நடக்குது. காவல்துறைக்கு மேல இருந்து ஒரு அழுத்தம் அப்படிங்கிறது வந்திருக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கு அப்படின்னா இன்னொரு சந்தேகம் என்ன அப்படின்னா, இந்த பாஸ்கரனுக்கு திருமணம் ஆகல, அந்த பெண்ணை இவன் தவறா பயன்படுத்தினதை தாண்டி வீடியோ எடுத்தும் இந்த மாதிரி செஞ்சிருக்கான் அப்படின்னா இவன் இந்த bhaskaran இந்த பெண்ணை மட்டும் இப்படி செஞ்சிருப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. இந்த கேஸை தோண்டி எடுக்க போனாங்க, பாஸ்கரனுடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு தோண்டி எடுக்க போனாங்க அப்படின்னா இதுல அந்த பகுதியை சேர்ந்த இன்னும் பல பெண்கள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு. இந்த கேஸை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறப்போ இந்த bhaskaran இந்த பெண்ணிட்ட மட்டும் இப்படி நடக்கலப்பா, இதை தாண்டி இவருக்கு பின்னாடி ஏதோ ஒரு அழுக்கு இருக்கு, அதை காவல்துறையை வெளியில கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. சோ அப்படி காவல்துறை அதை தோண்டி எடுக்க போனாங்க அப்படின்னா பாஸ்கரனுக்கு இன்னும் பல விஷயங்கள் இருக்கிறது தெரிய வரலாம். அதை தாண்டி இந்த bhaskaran வேற யாருக்காவது வேற ஏதாவது மாவட்ட செயலாளர் இல்ல மாவட்ட பொறுப்புல இருக்கக்கூடியவங்க இல்ல எம்எல்ஏவா இருக்கக்கூடியவங்க இல்ல அமைச்சரா இருக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற யாருக்காவது இந்த பெண்களை கைமாத்தி விடுவாங்கல்ல, அத மாதிரி வேலையை இதுல இன்னும் நிறைய அரசியல்வாதிகள் இல்ல இன்னும் bhaskaran மாதிரி நிறைய நபர்கள் வந்து சிக்குவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. பட் காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்து வைக்க போறாங்க அப்படின்னு நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஏன்னா காவல்துறை வந்து ஸ்டாலின் அவர்களுடைய கையில இருக்கிறதுனால அங்க இருந்து என்ன உத்தரவு வருதோ மேலிடத்திலிருந்து என்ன வருதோ அதுக்கு ஏத்த மாதிரி தான் ஒரு நடவடிக்கை அப்படிங்கிறத எடுப்பாங்க. ஏன்னா தேர்தல் ஒட்டி வர நேரம் அப்படிங்கிறதுனால திமுகவுடைய ஒரு ஒன்றிய பொறுப்புல இருக்கிற நபரை கைது பண்ணி அதெல்லாம் ஒரு பெரிய மீடியாவில பேசு பொருளா மாறுச்சு அப்படின்னா அது கண்டிப்பா திமுகவுக்கு ஒரு செட்பேக்கா போயிடும் அப்படின்னு நினைப்பாங்க. சோ முடிஞ்ச அளவுக்கு அந்த பெண்ணுகிட்ட ஏதாவது காம்ப்ரமைஸ் பேசி இந்த விஷயத்தை சமாளிச்சிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. இல்ல அந்த பாஸ்கரனுக்கு வந்து ஒரு முன்ஜாமீன் வாங்கி இந்த வழக்கு அப்படியே சைலண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு அதுக்கான திட்டம் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கோம். பட் இதை மாதிரி திட்டங்கள் போட்டு எவ்வளவு நாள் இந்த மக்களை ஏமாத்திட்டே இருப்பாங்க அப்படின்னு தெரியல. இதுக்கு முன்னாடி அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குல ஞானசேகரன் அப்படிங்கிற ஒரு திமுக நபர் மாட்டினப்போ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அசம்பிளில என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவன் திமுக நிர்வாகி கிடையாது, திமுகவுடைய அனுதாபி, சோ அதுக்கும் திமுகவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. இங்க சேலத்துல தெய்வ செயல் அப்படிங்கிற ஒரு நபர் திமுக நிர்வாகி எப்படி பொறுப்புல இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சே மாட்டினா பல பெண்களை சீரழிச்சிருக்கான், பல பெண்களுடைய வீடியோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெய்வ செயலுடைய மனைவி வந்து ஒரு குற்றச்சாட்டு அப்படிங்கிறத வச்சாங்க. ரொம்ப போல்டா வந்து சேலத்துல இருந்து கிளம்பி வந்து சென்னையில வந்து டிஜிபி ஆபீஸ் போயிட்டு அந்த கம்ப்ளைண்ட் அப்படிங்கறதான் கொடுத்தாங்க. பட் அந்த விஷயத்திலையும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாம பேசி அமுக்கி 2-3 நாளா அந்த பெண்ணுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்து, மீடியாக்களுக்கு அழுத்தம் கொடுத்து அதுவும் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி பண்ணாங்க. தமிழ்நாட்டுல ஏற்கனவே இந்த கொலை, பாலியல் பலாத்காரம் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு அப்படிங்கிற விஷயம் மக்கள், ஒரு சாதாரண மக்கள் மனசுலயே வந்து பதிய ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளவு சம்பவங்கள் கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு நடக்குதோ இல்லையோ நடக்குதுப்பா, டெய்லி நடக்குதுப்பா அப்படிங்கிற எண்ணம் மக்கள் மனசுல வர ஆரம்பிச்சிருச்சு. இதுல அத மாதிரி விஷயங்களை செய்யக்கூடிய நபர்கள் திமுக நபர்கள், கட்சியை சேர்ந்த நபர்கள் அப்படிங்கிற விஷயம்லாம் மக்களுக்கு தெரிய வர தெரிய வர அது திமுகவுக்கு இன்னும் ஒரு பேராபத்தா போய் முடியும். அதை ஓரளவுக்காவது குறைக்கணும், கண்ட்ரோல் பண்ணணும். மக்கள் மத்தியில இதை மாதிரி திமுக மேல ஒரு அதிருப்தி வர்றத கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா, என் கட்சிக்காரனா இருந்தாலும் பரவாயில்ல, தப்பு செஞ்சிருக்கான், நான் நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு எடுத்தாங்கன்னா அந்த அதிருப்தி அப்படிங்கிறது மக்கள் மத்தியில கொஞ்சமாவது குறையும். ஆனா இவங்க நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க? நான் சொல்றேன், 100% இதுல நடவடிக்கை அப்படிங்கிறது எடுக்க மாட்டாங்க. இன்னும் 2 நாள் 3 நாள்ல பாருங்க, அந்த பாஸ்கரனுக்கு இந்த வழக்குல முன்ஜாமீன் அப்படிங்கிறது கிடைக்கும். இல்ல அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கல்ல அந்த பெண் ஒரு பேச்சுவார்த்தையில இல்ல மிரட்டல்ல அழுத்தப்பட்டு சத்தமே இல்லாம இந்த விஷயத்தை விட்டு விலகி போவாங்க. இதுதான் நடக்கும். இதுதான் திமுகவுடைய சட்ட ஒழுங்கு ஸ்டைல்.